ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அதே உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் வர செய்ய போகின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும். ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவது இல்லை. முதலில் மொட்டு, பின்பு பூத்து காயாய் காய்த்து பழமாய் பழுக்கின்றது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் பெறவே அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டும். அப்படி இருக்கையில் நீ மனிதனாக பிறந்ததற்கு எவ்வளவு புண்ணியம் செய்தாய் இந்த ஜென்மம் எடுத்ததற்கு. நிதானமாக யோசித்து செயல்படு. சட்டென்று ஒரு முடிவும் எடுக்காதே. அன்பை மட்டும் யாரிடமும் தானமாக கேட்காதே. உன்னால் முடிந்தவரை அன்பை கொடு. அதே அன்பை பிறரும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான நல்லது மட்டுமே உன் முருகனப்பா நான் செய்வேன். இத்தனை நாட்களாக எதற்காக ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ, எந்த உறவை தேடி சென்று அவர்கள் என்னிடம் பேச வேண்டும் என்று மண்டியிட்டு என்னிடம் வேண்டிக் கொண்டாயோ, அதே உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நீ அவர்களுடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய். அதை உன் அப்பா பார்த்து சந்தோஷப்பட போகின்றேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமான வாழ்வை வாழப் போகின்றாய் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.